அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். அன்பு சிவ ஆன்மீக சொந்தங்களே, தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது 25-12-2018க்கான மந்திரத்தை பார்க்க இருக்கின்றோம். தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிறது உங்களது ஒவ்வொரு நாளையும் இறைத்தன்மையோடு முழு நம்பிக்கையோடு நீங்கள் தொடங்குவதற்காக கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஒரு அன்பான வேண்டுகோள், பைராலி சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்காக தினம் ஒரு மந்திரம் 2019, அதாவது வருகின்ற 2019 ஒரு வருடம் முழுவதும் 365 நாட்களும் சொல்ல வேண்டிய மந்திரத்தை தினம் தினம் சொல்ல வேண்டிய மந்திரம், பலன்கள், பயன்கள், படையல் எத்தனை முறை சொல்லணும் அப்படிங்கிற அனைத்து தகவலும் அடங்கிய ஒரு சிறிய புத்தகம் ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்து எளிய ஜோதிட பரிகாரங்களையும் கிரகதோஷ பரிகாரங்களையும் திதி பரிகாரங்களையும் ராசி நட்சத்திர பரிகாரங்களையும் தனவசிய பரிகாரங்களையும் நீங்கள் வீட்டிலிருந்தே செய்து கொள்வதற்காக வீட்டிலிருந்தே செய்து கொள்ளும் முறைகள் அடங்கிய சிகப்பு ஜோதிடம் அப்படிங்கிற நூல் வெளியிட்டிருக்கோம். தினமொரு மந்திரம் புத்தகத்தின் விலை 300, சிகப்பு ஜோதிடம் அப்படிங்கிற புத்தகத்தின் விலை 560. இந்த புத்தகத்தை விற்பனையாகும் தொகையின் மூலமாக கிடைக்கும் நிதி பைராலி சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்கு போய் சேரும். உங்களுடைய பெரும்பாலானவருடைய பங்களிப்பை எதிர்பார்க்கிறேன். தினமொரு மந்திரம் எப்படி சொல்லணும் அப்படின்னு என்னுடைய முந்தைய ஆடியோக்களை கேட்காதவங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். 25-12-2018, அதாவது டிசம்பர் 25 செவ்வாய்க்கிழமை மார்கழி மாதம் 10ஆம் நாள் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ கணபதியே போற்றி, ஓம் நமோ கணபதியே போற்றி, ஓம் நமோ கணபதியே போற்றி அப்படின்னு விநாயகர் பெருமானை மனதார தியானம் பண்ணிட்டு 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி உங்களது அன்றாட அலுவல்களை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நீங்கள் நாளைக்கு எத்தனை மணிக்கு எழுந்தாலும் பரவாயில்ல, எழுந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களது பணியை தொடங்குங்க. விநாயகரை வணங்குறதுனால வினைகளை தீர்ப்பான் விநாயகர் பெருமான். எங்கள் நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க. மீண்டும் அடுத்த நாள் நல்ல ஆடியோ பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.